ராத்ராவஹனி தர்மஜ்ஞ ஜபன் பாப்பைர்ன லிப்யதே தத்தே அகம் சம்பிரவக்ஷயாமி ஸ்ருணுஷ்வை கமனா நிருப. எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து மகாபாரதத்தில் வர ஒரு ஸ்லோகம். இதை வந்து பீஷ்மர் வந்து யுதிஷ்டர்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் மகாபாரதத்தை எழுதினது வந்து வியாசர் நமக்கு தெரியும். ஸோ வியாசர் தான் வந்து இதோடைய ஞானகர்த்தா. வியாசருடைய கண்ணோட்டத்தில், பீஷ்மருடைய கண்ணோட்டத்தில் காயத்ரி மந்திரத்தை தினசரி ஜபம் பண்ணால் என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு. முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, ராத்ரா வஹனி, காலை மாலை, தின் ராத்துன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். தின் ராத்துனா வந்து எல்லா நேரங்களிலும், காலையிலும் சரி மாலையிலும் சரி ராத்திரியிலும் சரி, எந்த மந்திரத்தை ஜபம் செய்வதால் மனிதன் பாவத்திலிருந்து விலகுவானோ அந்த மந்திரத்தை பற்றி நான் உனக்கு கூறப்போகிறேன், தியானத்துடன் கேள் யுதிஷ்டிரா அப்படின்னு பீஷ்மர் சொல்றாரு. காயத்ரயா ந பரமம் ஜப்யம், காயத்ரயா ந பரமம் தபஹ, காயத்ரயா ந பரமம் தியானம், காயத்ரயா ந பரமம் ஹுதம். அதாவது காயத்ரி மந்திரத்தை விட ஒரு பெரிய மந்திரம் இல்லை, காயத்ரி மந்திர ஜபத்தை விட ஒரு பெரிய ஜபம் இல்லை. காயத்ரி மந்திரத்துடைய தவ தவம்னா வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி ரொம்ப நேரம் உட்கார்ந்து ஜபம் பண்றது ஒரு தவம். காயத்ரி மந்திர ஜபத்தின் தவத்தை விட ஒரு பெரிய தவம் கிடையாது. காயத்ரியா நான் பரமம் தியானம், ஏன்னா காயத்ரி மந்திரமே தியான மந்திரம். தியோ யோனக பிரச்சோதயாத் தீமஹின்னு வருது பாருங்களேன், தீமஹினா தியானம். காயத்ரி மந்திரத்தை விட ஒரு தியான மந்திரம் கிடையாது. அதே மாதிரி கடைசியா காயத்ரியா நான் பரமம் ஹுதம், காயத்ரி மந்திரத்தை சொல்லி தினசரி ஆவுத்தி போடு, இதை விட ஒரு சிறந்த ஒரு கர்மம் கிடையாது, ஒரு வைதிக சுபகர்மம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அப்புறம் ஆயுஷ்மான் பவதே சைவயம் ஸ்ருத்வா பார்த்திவாத்மஜ புருஷஸ்து சுசித்தார்த்தஹ பிரேத்தியச்சேஹ ச மோததே. பிரேத்தியனா வந்து இறந் இறப்பு, பிரே பிரேதம்னா உடல், இறந்து போன உடல், பிரேத்தியனா வந்து இறப்பு. இறந்த பிறகும் பிரேத்திய சேஹ பிரே இறந்த பிறகும் மோதத்தே, இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லாமல் அடுத்த ஜென்மத்திலும் மோதத்தேனா ஆனந்தம் கொடுப்பது வந்து காயத்ரி மந்திரம். என்ன சொல்றாருன்னா, இந்த மந்திரத்தை, இந்த காயத்ரி மந்திரத்தை யாரு கேட்கின்றனரோ, கேட்கறதுனா ஒரு குருநாதர் உபதேசம் பண்றாரு அதை கேட்கறது, இல்லாட்டி யாரா ஒருத்தர் மீனிங் சொல்லி தராரு, காயத்ரி மந்திரத்தோட அர்த்தம் சொல்றாரு, காயத்ரி மந்திரத்தோட ஜபம் பண்ண சொல்றாரு, நீங்க அதை கேட்டு ஜபம் பண்றீங்க தினசரி. ஸோ அவர்களுக்கு வந்து தீர்க்க ஜீவி, தீர்க்க ஆயுள் கிடைக்கும், தீர்க்க ஆயுள். அப்புறம் வந்து மனோரத, மனோரதனா வந்து மனம் வந்து தூய்மை தூய்மை பெறும். மனோரதம்னா வந்து மனசு வந்து ரொம்ப தெளிவு தெளிந்த நீரோடை மாதிரி மாறிடும் மனசு.
ஆயுஷ்மான் பவதே செவயம் ஸ்ருத்வா பார்த்திவாத்மஜ. மனம் வந்து ஆத்மா மனம் எல்லாமே வந்து சுத்தமாக தெளிவாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதம் ஆஹ்ரி கம்மபியக்ரம் குர்வத்பிர் நியதைஹி சதா நிருபைர் பரதஷார்தூல பிராப்யதே க்ஷீர அனுத்தமா. அதாவது எந்த மனிதர் வந்து காயத்ரி இந்த இந்த மந்திரத்தை வந்து இந்திரியங்களை தன்னுடைய வசத்தில் வச்சு இந்திரியங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி, ஒரு இந்திரியங்கள் இந்திரியங்கள்லாம் நம்மளுடைய உடல் இருக்கிற அஞ்சு அஞ்சு இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், அஞ்சு கர்மேந்திரியங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி சாந்தி பூர்வகமாக ரொம்ப ஆனந்தமாக பொறுமையாக நல்ல சூழலில் உட்கார்ந்து அமர்ந்து இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து தினசரி பிரதி தின் தினசரி யார் ஜபம் செய்கிறாரோ சர்வ உத்தம சம்பத்தி அவருக்கு கிடைக்கும். சர்வ உத்தம சம்பத்தினா பௌத்தீக லாபம் மற்றும் ஆன்மீக லாபம் ரெண்டுமே அவருக்கு கிடைக்கும் காயத்ரி மந்திரத்துடைய ஜபத்தினால். அப்புறம் வந்து யான பாத்திரே ச யானே ச பிரவாசே ராஜ வேஷமபி மணி பராம் சித்திம் அவாப்னோதி சாவித்ரீம் ஹயுத்தமாம் பட்டம். சாவித்ரினா வந்து காயத்ரி மந்திரம். சா காயத்ரி மந்திரத்துக்கு இன்னொரு பேர் வேதத்தில் வந்து வேதத்தில் இல்லை, வைதிக தர்மத்தில் வந்து காயத்ரி மந்திரத்தை சாவி சாவித்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. மனு மனுஸ்மிருதிலையும் வருது வரும் சாவித்ரி, இதுலேயும் சொல்கிறார் சாவித்ரி. சாவித்ரி காயத்ரி ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா சாவித்ரியில் காயத்ரி மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா தத் சவித்துர் வரேண்யம் வரும் பாருங்கள். சவித்துர்னா இறைவன், அதனால அந்த காயத்ரி மந்திரத்தை வந்து சாவித்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், காயத்ரின்னு ஏன் பேர் வந்துன்னா கா த்ரீ, கானா வந்து பிராணம், பிராணாயாமம் மூலமாக காயத்ரி மந்திரத்தின் ஜபத்தின் மூலமாக த்ரீனா வந்து மோட்சம் அடையிறது. இந்த மந்திரம் வந்து நமக்கு ஒரு மோட்ச மந்திரம். ஸோ அதனால காயத்ரின்னு பேர் இருக்கு, சாவித்ரின்னு பேர் இருக்கு. ஸோ என்ன சொல்றாருன்னா, யானை பாத்திரை நீங்கள் வந்து எந்த மனிதன் வந்து இப்போ பஸ்ஸில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, வேற டிரைவர் கார் ஓட்டுறாரு, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அந்த சமயத்தில் கூட காயத்ரி மந்திரத்தை தம் ஜபம் பண்ணுங்க. சவாரியில் குதிரை வண்டியில் போகிறீங்க, மாட்டு வண்டியில் போகிறீங்க, எங்கேயாவது போகிறீங்க, நீங்கள் வண்டி ஓட்டாத பொழுது, வண்டி ஓட்டும் பொழுது கவனம் வந்து ரோட்டில் இருக்கணும். ஆனால் நீங்கள் வண்டி ஓட்டாத பொழுது நீங்கள் உட்கார்ந்து வரீங்க சவாரி மாறினா, அந்த நேரத்தில் வந்து காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான காரியம் இதில் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜவேஷ்மணி, ராஜ தர்பாரம், எந்த இடத்துல வந்து பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் இருக்காரோ அந்த இடத்துக்கு போகிற ஒரு வேலைக்காக போகிறேன்னா அப்பயும் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணிட்டே போ அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குருநாதரை பார்க்க போகிறீங்க, இல்லாட்டி ஒரு ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, வேறு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் போகிறீங்க, பொண்ணு பார்க்குறதுக்கு போகிறீங்க, பையன் பார்க்குறதுக்கு போகிறீங்க, எது வேணால் இருக்கலாம் வாழ்க்கையில். ஸோ அந்த மாதிரி தருணத்தில் காயத்ரி ம சவாரியில் உட்காரும்போது காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டே போனால் அந்த வந்து என்ன சொல்றாருன்னா பரமசித்தி பரமசித்தி அடைவீர்கள். அதான் அந்த அந்த காரியம் பூர்த்தி அடையும். அந்த காரியம் சுப காரியமாக இருந்தால், நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, லஞ்சம் வாங்குறதுக்கு போறீங்க, லஞ்சம் கொடுக்கறதுக்கு போறீங்க, கெட்ட காரியம் பண்றதுக்கு போறீங்கன்னா அது கிடையாது. நல்ல சுப கர்மங்கள் செய்வதற்காக நீங்க கிளம்பும் பொழுது காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்துவிட்டு செய்து கொண்டே போக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ந ச ராஜ பயம் தேஷாம் ந பிசாச்சான்ன ரக்ஷசாத் ந அக்னய அம்ப பவனவ்யயாலாத் பயம் தஸ்யோபஜாயத்தே. காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் செய்யும் மனிதனுக்கு ராஜா பொலிட்டீஷியன்னால பிரச்சனை வராது, பொலிட்டீஷியன் பயன்படுத்த முடியாது. பிசாச்ச பிசாச்சனா வந்து கொடூரமாக விலங்கினங்களை அடித்து தின், இந்த வயலண்ட் ஹியூமன் பீயிங்னு சொல்லலாம். வயலண்ட் ஹியூமன் பீயிங் கூட காயத்ரி மந்திரம் ஜபம் செய்கிறவரை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ராட்சஸ் ராட்சச மனிதர்கள்னா வந்து யாருடைய புத்தி வந்து குபுத்தி ஆயிடுத்தோ, யார் வந்து காமி குரோதி அதிகமான திருட்டு பையன், கிரிமினல் பையன், இந்த மாதிரி ஆளுங்க வந்து காயத்ரி மந்திரம் ஜபம் செய்கிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து அது மட்டும் இல்லாமல் அக்னி, ஜலம், வாயு அவர் சர்ப்பம், சர்ப்பம்னா பாம்பு, அக்னியாலையும் ஜலத்தாலையும் வாயுவாலையும் பாம்பாலையும் எந்த தீங்கும் வராது, பயம் பயம் வராது. காயத்ரி மந்திரத்தை நீங்க தினசரி ஜபம் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு இதுல எந்த விஷயத்துலையும் பயம் இருக்காது. அப்புறம் இன்னொரு சொல்றாரு பாருங்க, சதுர்ணம் அப்பி, சதுர்ணம் அப்படின்னா சதுர்வர்ணம், பிராமண வைஷ்ய சத்திரிய சூத்ரம் வர்ணனாம் ஆஷ்ரம் அஸ்ய விசேஷதः கரோதி சததம் சாந்திம் சாவித்ரீம் உத்தமாம் பட்டன். என்ன சொல்றாருன்னா, காயத்ரி மந்திர ஜபத்தை நாலு வர்ணங்கள்ல இருக்கும் மனிதர்கள் ஜபம் செய்ய வேண்டும். காயத்ரி மந்திரத்தை நாலு வர்ணங்கள்ல இருக்க மனிதர்கள் ஜபம் செய்ய வேண்டும். முக்கியமாக நாலு ஆசிரமத்துல இருக்கிற மனிதனும் அதை ஜபம் செய்ய வேண்டும். நாலு ஆசிரமம்னா பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, கிரகஸ்தா இருந்தாலும் சரி, வனப்பிரஸ்தமாக இருந்தாலும் சரி, சன்னியாசியாக இருந்தாலும் சரி, காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். அப்படி ஜபம் செஞ்சா அவர்கள் வாழ்க்கையில் சாந்தி ஏற்ப சாந்தியை ஸ்தாபனை செய்வார்கள். அவங்க இருக்கிற இடத்துலையும் சாந்தி இருக்கும், அவங்களுடைய மனசும் சாந்தமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ந அக்னிர் தஹதி காஷ்டானி சாவித்ரி எத்திர பட்யதே ந பாலோ மிரியதே தத்ர ந ச திஷ்டந்தி பன்னகாஹ. எந்த வீட்டில் காயத்ரி மந்திரத்தின் ஜபம் செஞ்சுட்டே இருக்காங்களோ, எந்த வீட்டில் காயத்ரி மந்திர உபாசனை நடந்துட்டே இருக்கோ, அந்த வீடு வந்து மரத்தால் ஆன வீடாக இருந்தால் அந்த மரம் தீப்பிடித்து எரியாது. இடி விழுந்து மின்னல் விழுந்து அந்த வீட்டில் இருக்கிற இல்லாட்டி வேற யாராவது அந்த அந்த வீட்டில் தீ வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து அந்த வீட்டில் வந்து சின்ன குழந்தைகள் இறக்க மாட்டார்கள். அந்த வீட்டில் வந்து பாம்பு நுழைய முடியாது. அப்படி பாம்பு நுழைஞ்சா அந்த பாம்பு அங்கு இருக்கும் மனிதர்களை கடிக்க முடியாது.
எவ்வளோ பெரிய பலன் பாருங்க. சாவித்ரி காயத்ரி மந்திரம் லைட்டாக எடுத்துக்காதீங்க. காயத்ரி மந்திரத்தை சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஜபம் பண்ணாதீங்க. காயத்ரி மந்திரத்துக்கு ரொம்ப ஜாஸ்தி பவர் இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிகமான பலனை கொடுக்கும் காயத்ரி மந்திரம். என்னுடைய சேனலில் நான் காயத்ரி மந்திரத்துக்கே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னுடைய சேனலில் வந்து ஹவன் ஹோமான்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பாருங்கள். காயத்ரி மந்திரத்தோட word word to word meaning, அதோடைய அர்த்தம் என்ன, எப்பெல்லாம் செய்யணும், யார் செய்யணும், யார் எல்லா விஷயமும் நான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு நல்லா கூர்ந்து கவனிங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா இருந்தால் என்னுடைய குருநாதர் சொன்னதை டைரெக்டாக நீங்கள் கேட்கலாம். நான் வந்து ஒரு போஸ்ட்மேன் தான். ஒரு சித்தி பெற்ற ஒரு யோகி காயத்ரி மந்திரத்தை சொல்லி கொடுத்து நம்ம கேட்கறது வந்து ஒரு பரம பெரிய பரம பாக்கியம். அப்புறம் ந தேஷாம் வித்யதே துகம் கச்சந்தி பரமாம் கதிம் மே ஸ்ருணுவந்தி மகத் பிரம்ம சாவித்ரி குணகீர்த்தனம். சாவித்ரி குணகீர்த்தனம், கீர்த்த காயத்ரி மந்திரத்தை கீர்த்தனமாக பாடும் நபர்கள் இல்லாட்டி கீர்த்தன் காயத்ரி மந்திரத்தை கீர்த்தனத்தை கேட்கும் நபர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்றாருன்னா, துக்கம்னா துக்கம்னா எப்பொழுதுமே அவர்களுக்கு துக்கம் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் பரமாகதினா மோட்சம் ஏற்படும். காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சு ஜபம் செஞ்சு சித்த விருத்தி ஒருநிலைப்பட்டு மோட்சம் ஏற்படும்னு சொல்றாரு. அப்புறம் கவாம் மத்தியே தூ பட்டதோ காவோ அஸ்ய பகுவத்சலாக ஆஹா பிரஸ்தானே பிரவாசே வா சர்வவஸ்தாம் கதஹ பட்டேன். காயத்ரி மந்திரத்தை வந்து பசுமாடுகள் இருக்குது, இல்லாட்டி நீங்கள் வந்து ஆடு வளர்க்குறீங்க, வீட்டில் பசுமாடு வளர்க்குறீங்க, இந்த மாதிரி வந்து இல்லாட்டி வீட்டில் வந்து விலங்கினங்கள் வளர்க்குறீங்கன்னா அந்த அந்த பசுமாட்டுக்கு நடுவில் உட்கார்ந்து காயத்ரி மந்திரத்தை நீங்கள் பாடுறீங்க, இல்லாட்டி ஜபம் பண்ணுறீங்க, பசுமாடத்தை பசுமாட்டுக்கு உங்கள் மேலே ரொம்ப அதிக பிரியம் ஏற்படும். வத்சலாக, வத்சலானா ரொம்ப ஜாஸ்தி பிரேமம், அந்த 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 விலங்கினத்திற்கு உங்கள் மேலே பிரேமம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பிரஸ்தான கால், பிரஸ்தான கால் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் எங்கேயாவது பிரஸ்தான்னா நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, வெளியில் போ வீட்டை விட்டு வெளில போகிறீங்க, இல்லாட்டி வீட்டுக்குள்ளே வர போகிறீங்க, வேற எங்கேயாவது போகிறீங்க, ஒரு முக்கியமான அது சொன்ன மாதிரி அந்த நேரத்திலும் வந்து காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, ஜபதாம் ஜுஹுவதாம் சைவ நித்யம் ச பிரயத்தாத்மனாம் ரிஷீனாம் பரமம் ஜப்யம் குஹ்யமே தன்ன ராதிபஹ. இந்த மந்திரத்தை வந்து சுத்த புத்தியால் ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை வந்து ரிஷி முனிகள் எப்பொழுதுமே ஜபித்து ஹோமம் செய்தனர்.
ரிஷினாம் பரமம் ஜப்யம். அது மட்டும் இல்லாமல் ஜுஹு, ஜுஹுனா ஹோமம். ரிஷிகள் வந்து இந்த மந்திரத்தை ஜபம் மட்டும் செய்யல, இந்த மந்திரத்தினால ஹோமம் செய்தனர். ரிஷிகள் வந்து ஹோமம் செய் செஞ்ச மந்திரம் இது வந்து பரம கோபனீயம், அதிகமான சீக்ரெட் மந்திரம். காயத்ரி மந்திரத்தை வந்து இப்போ சவுத் இந்தியாவில் பெரிய பிலீஃப் என்னென்னா, நான் பூணல் போடும்பொழுது காயத்ரி மந்திரத்தை கத்தி சொல்ல மாட்டாங்க. காயத்ரி மந்திர உபதேசம் சொல்லும்போது நாலு செவத்துக்குள்ளே இல்லாட்டி ஒரு துணியை போட்டு கவர் பண்ணிட்டு காதில் சொல்லுவாங்க. ஏன்னா பரம பரம ரகசியம்னு சொல்லுவாங்க. அது கிடையாது ரகசியம். காயத்ரி மந்திரத்துக்குள்ளே இருக்கிற விஷயம் ரகசியம். காயத்ரி மந்திரம் சொல்றதுல ஓம் பூர் பூஹ ஸ்வ தத் சவித்துர் வரேண்யம் நான் சொல்றேன் பாருங்களேன், அதுல எந்த ரகசியமும் கிடையாது. காயத்ரி மந்திரத்துக்கு உள்ள ரகசியம் இருக்கு. பரம கோபனீயம்னா கோபனீயம்னா அதுக்குள்ள இருக்கிற விஷயம் ரகசியம். இது வந்து காயத்ரினா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, காயத்ரி அம்மனை வந்து வச்சு காயத்ரி மந்திர ஜபம் பண்றது வந்து இப்போ காயத்ரி பரிவார்னு ஒரு இடம் இருக்கு, அதுல காயத்ரி அம்மனை பூஜை பண்ணுவாங்க. காயத்ரிங்கிறது அம்மன் கிடையாது. காயத்ரிங்கிறது பிராணாயாமம் மூலமாக அந்த ஜபத்தின் மூலமாக நம்ம மோட்சம் அடையிறது, நம்ம உபாசனை செய்வது. அது மட்டும் இல்லாமல் புகு இதிவை பிராணக குருநாதர் சொல்லுவார், காயத்ரி மந்திரத்துக்குள்ள ஒரு ரிஷி இறங்கிட்டாருன்னா அவர் காயத்ரி மந்திரத்திலேயே ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தெளிச்சிருப்பாராம். அவ்வளோ ரகசியம் உள்ளுக்குள்ள இருக்கு. போக போக உள்ளுக்குள்ள நிறைய ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லுவார். ஸோ பரம கோபனீயம், அத்தியந்த ரகசியமய மந்திரம் இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிற விஷயத்த வந்து வியாசர் எழுதியிருக்காரு. ஸோ நம்மளும் காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்யணும். காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணும்பொழுது பாருங்க, இப்போ முதுகு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னேன் பாருங்க, உடம்பு உடம்பு நேராக இருக்கணும். கை வந்து இப்போ நீங்கள் கையை இப்படி மேலே தூக்கிட்டு இந்த மாதிரி கையை மடிச்சுட்டு நல்லா இழுத்துருங்க, மூச்சு இழுங்க. இப்போ உடம்பு ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு. மூச்சை விட்டுட்டு இப்போ உடம்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கு பாருங்க. இந்த சுச்சுவேஷனில் கால் வந்து சித்தாசனம், பத்மாசனம் இல்லாட்டி சப்பலாங்கொட்டி உட்கார்ந்து பொறுமையாக, இப்போ சில பேருக்கு ஹேண்டிகேப்டு இருக்குது, உங்களுக்கு கை கால் சரியில்லை, இப்போ எங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழே உட்கார முடியாது, அந்த மாதிரி வயசானவங்க இருந்தாங்கன்னா சேரில் நிமிர்ந்து இல்லாட்டி செவுத்து பக்கம் நல்லா சாஞ்சு நிமிர்ந்து இப்படி உட்காந்து கண்ணை மூடி ரெண்டு புருவத்திற்கு நடுவில் வந்து கருத்தை நிறுத்தி காயத்ரி மந்திரத்தை அர்த்தத்துடன் ஜபிக்க வேண்டும். இப்போ நான் இப்போ ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள், மனசுக்குள்ளே சொல்கிறேன் பாருங்கள்.
ஓம். இப்போ காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணும்போது கை கால் எல்லாம் ரிலாக்ஸாக இருக்கணும், உடம்பு ரிலாக்ஸாக இருக்கணும், தோள்பட்டை ரிலாக்ஸாக இருக்கணும், வயிறு உடம்பு எல்லாமே ரிலாக்ஸாக வச்சு கருத்து மட்டும் இங்கே நிற்கணும். எல்லா இடமும் ரிலாக்ஸாக இருக்கணும். உடல் பாகம், கண், நெத்தி எல்லாம் ரிலாக்ஸாக வச்சு உடம்பு ஸ்ட்ரைட்டாக வச்சு கண்ணை மூடி ரெண்டு கண்ணுக்கு புருவத்துக்கு நடுவில் கருத்தை நிறுத்தி, அந்த கருத்துனா மனசை அந்த இடத்துல நிறுத்தி அந்த இடத்துல காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். இப்படி ஜபம் செஞ்சீங்கன்னா தினசரி செய்ய செய்ய இந்த மந்திரம், இந்த இது வந்து வியாசருடைய வாக்கியம், பீஷ்மருடைய வாக்கியம், இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சத்தியமான வாக்கியம். இது எல்லாமே நிறைவேறும். கண்டிப்பாக மோட்சம் வரைக்கும் நம்மளை கூட்டின்னு போகும். ஆ ஆஃப்கோர்ஸ் குருநாதர் நமக்கு வே வேணும் வாழ்க்கையில். ஸோ குருநாதரை தேடுங்க. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.